Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். இது மிஸ்டர் கோல்ட் கடலெண்ணெய் வழங்கும் rasika rusika. Rasika rusika அப்படின்னாலே ஈஸி அண்ட் சிம்பிள் ரெசிபிஸ் தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கூட ஒரு Weightloss recipe தான். அதாவது ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து ஒரு கோதுமை ரவை இருந்தால் டக்குன்னு பண்ணுற மாதிரி Weightloss கிச்சடி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ரசிக்க ருசிக்கல நிறைய பேர் கலந்துக்கணும்னு கேட்குறீங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் வந்து Jaya TVக்கு நீங்கள் என்ன ரெசிபி பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக உங்கள் ஃபோன் நம்பரோட எழுதி அனுப்புங்க. ஸோ Weightloss கிச்சடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. Weightloss கிச்சடி செய்ய தேவையான பொருட்கள்: சுரக்காய் 1 கப், கோதுமை ரவை 2 டேபிள் ஸ்பூன், பாசிப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், நறுக்கிய தக்காளி 1, நறுக்கிய வெங்காயம் 1, எண்ணெய் தேவையான அளவு, பெருங்காயம் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, சீரகம் அரை டீஸ்பூன், மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், சாம்பார் பொடி அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி சிறிதளவு, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அரைச்ச விழுது 1 டீஸ்பூன். Weightloss கிச்சடி செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துட்டோம். இப்போ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ரொம்ப தேவைப்படாது, கொஞ்சமாக எண்ணெய் விட்டுண்டா போதும். மொத்தத்துக்கும் சேர்த்தே நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் தான் எண்ணெய் விடுறோம். தாளிக்கிறதுக்கு சீரகம் மட்டும் போதும், வேறு எதுவும் வேண்டாம். கடுகு அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். அதே மாதிரி காய் நிறையா இருக்கணும். மற்றபடி மிச்சம் எல்லா இன்க்ரீடியண்ட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் போதும். நான் இன்றைக்கி வந்து சொரக்காய் சேர்க்குறேன். நீங்கள் சொரக்காய் இருந்தால் சொரக்காய் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பூசணிக்காய், பரங்கிக்காய், எந்த காயாக இருந்தாலும் பரவாயில்ல. பீன்ஸு, கேரட்டு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காய்கறி மட்டும் ஜாஸ்தியாக இருக்கணும். கீரையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சொரக்காவோட நீங்கள் வேறு ஏதாவது பாலக்கீரை இருந்தால் பாலக்கீரை, இல்லை வேறு ஏதாவது கீரை, என்ன கீரை இருக்கோ உங்கள் வீட்டில் அது ஒரு கைப்பிடி வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் சீரகம் சேர்ப்போம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுதான் சேர்க்க போகிறேன். பொடியாக கட் பண்ண வெங்காயம். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக கண்ணாடி மாதிரி வதங்கணும். வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகா இதை வந்து நம்ம கோர்ஸாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து 1 டீஸ்பூன் இப்போ சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து 2 பல்லு பூண்டு. காரத்துக்கு நான் வந்து பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா சேர்க்குறேன். ஸோ இப்போ வந்து சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்ச விழுது. இது காரமெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். இதோட லைட்டாக இதோட பச்சை வாசனை போகணும். ஒரே ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து உப்பையும் சேர்த்துடலாம்.
தேவையான உப்பை நான் இப்போவே சேர்த்துட்றேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி. தக்காளி நல்லா வதங்கணும். கொஞ்சம் பெருங்காய பொடியும் இப்போவே சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து நம்ம சொரக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துருவோம். நல்லா ஒரு கப்பு சொரக்காய். இதெல்லாமே வேக தான் வைக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த சொரக்காவோட சேர்த்து என்ன பண்ண போகிறோம்னா, ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ அதையும் சேர்த்துடலாம் நம்ம. ஸோ பருப்பு ப்ரோட்டீனும் சேர்ந்துரும் நமக்கு. ஸோ டயட் இருந்தால் எல்லாமே பேலன்ஸ்டாக வேணும் இல்லையா, அதனால் ப்ரோட்டீனும் சேர்ந்தாச்சு. இது கூடவே வந்து கோதுமை ரவை நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கோதுமை ரவை பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வேணால் ஆப்ஷனலாக வந்து அரிசி வந்து நல்லா ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி சேர்த்துக்கலாம். அது ஆப்ஷனல் தான். பட் நான் கோதுமை ரவை ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்க போகிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ரொம்ப சிம்பிள் ரெசிபி, பட் ஹெல்த்தியாக இருக்கும். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து கொஞ்சமாக சாம்பார் பொடி ஒரு அரை டீஸ்பூன், அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ரொம்பவே யூஸ் பண்ணல, ஒரே ஒரு டீஸ்பூன் தான் நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கோம். எண்ணெயும் ரொம்ப கம்மி தான். இப்போது தேவையான அளவு தண்ணி விட்டுருவோம். நல்ல ஒரு கொதி வரட்டும். அந்த கொதிக்கும் போது இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு வேணும்னா போட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துப்போம். கோதுமை ரவையை ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் அதிலே வந்து பெரட்டி பெரட்டினீங்கனாலே போதும், கரெக்டாக இருக்கும். ரொம்ப வறுபடணுங்கிற அவசியம் இல்லை. இது கூட கீரை சேர்த்துக்கலாம், இல்லை கேரட்டு, பீன்ஸு, Cauliflower எந்த காய் இருக்கோ அது சேர்த்துக்கலாம். எல்லாமே ஆப்ஷனல். எந்த காய் நமக்கு கிடைக்குதோ, வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு டக்குன்னு பண்ணிடலாம். பாருங்க, நல்லா ஒரு கொதி வந்தாச்சு. இந்த சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம்.
நம்மளுடைய கிச்சடி வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்தெடுத்து பார்த்துருவோம். பாருங்க, எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, கொத்தமல்லி எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொத்தமல்லி சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து நெய் வந்து ஆப்ஷனல், ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சர்வ் பண்ணிவிடுவோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனால் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நம்ம டயட்டில் இருக்கோமே, என்னடா இது சாப்பிட்டா பசிக்குமோ அப்படின்னா நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நான் சொன்ன மாதிரி காய்கறி ஜாஸ்தியாக இருக்கணும். அதில் நீங்கள், நான் வந்து இன்றைக்கி கோதுமை ரவை சேர்த்தேன். நீங்கள் வேணும்னா சாதம் கூட, அதாவது அரிசி கூட சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன், அதுக்கு மேலே சேர்த்துறாதீங்க. Weightloss கிச்சடி செய்முறை. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு காஞ்சதுக்கு அப்புறமா சீரகம், வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது, அதை நல்லா பச்சை வாசனை போக வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி, மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, அப்புறம் தேவையான உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் ஊற வச்சிருக்கிற பாசிப்பருப்பு, கோதுமை ரவையும் சேர்த்து போட்டு சாம்பார் பொடி, தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா சிம்மில் வச்சு மூடி வச்சிருங்க. நல்ல ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் வெந்து வந்திருக்கும். அதுக்கப்புறமா மேலாக வந்து கொத்தமல்லியை தூவி இறக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய Weightloss கிச்சடி ரெடி. ரொம்ப சிம்பிளான Weightloss கிச்சடி வந்து ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு Weightloss கிச்சடி ஒன்று பார்த்தோம். அடுத்தது நம்மளுடைய கெஸ்ட் வந்திருக்காங்க, அவங்க என்ன ரெசிபி பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி அவங்களை கூப்பிட்டுலாம் நம்ம. Let's welcome Kiruthika.
வணக்கம். ஸோ வந்து எங்க அம்மா சொல்லி அனுப்புனாங்க, சமையல் நிகழ்ச்சி, அதுவும் Jaya TV போறேன்னா சித்ரா முரளியை நான் கேட்டேன்னு சொல்லி உங்களோட பெரிய ஃபேன் நானே, எங்க அம்மா எல்லாருமே. so looking forward, நான் வந்து இங்க சமைக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றதை விட இவங்களை பார்த்து நிறைய கத்துக்கணும் அப்படின்னு வந்திருக்கேன்.
Thank you, thank you.
சரி, நீங்க Weightloss கிச்சடி பண்ணீங்கல்ல, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நல்ல மேட்சான ஒரு Cauliflower ஊறுகாய் வந்து நான் இப்போ செய்ய போறேன், எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் you.
ஆமா, அப்படியா? சரி, ஓகே. என்னன்னு பார்க்கலாமா? நாம என்ன பண்ண போறோம் நாம?
Yes, Cauliflower ஊறுகாய்.
ஓகே, அதுக்கு ஃபர்ஸ்ட் தேவையானதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசுவோம் நாம.
பக்கா.
Cauliflower ஊறுகாய் செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. Cauliflower ஊறுகாய் செய்ய தேவையான பொருட்கள்: Cauliflower 1 கப், மிளகாய் பொடி அரை கப், காய்ந்த மிளகாய் 5, நல்லெண்ணெய் 1 கப், பூண்டு 10 பல், எலுமிச்சை பழ ஜூஸ் 2 டேபிள் ஸ்பூன், பெருங்காயம் அரை டீஸ்பூன், மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. Cauliflower ஊறுகாய் செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துட்டோம். இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம் மேம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களை பற்றி சொல்லுங்கள்.
நான் Kiruthika, assistant professor.
ம்
I teach English. So இங்கிலீஷில் மட்டும் இல்லை, எனக்கு தமிழ்லையும் ரொம்ப பற்று அதிகம். ஸோ ரெண்டு லாங்குவேஜ்லேயும் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ளூயண்ட்டான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அப்பார்ட் ஃப்ரம் டீச்சிங் எனக்கு வந்து ஆக்டிங் அதிலலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ஓகே.
அண்ட் ஆங்கரிங் பண்ணியிருக்கேன். உங்களை மாதிரி உங்கள் அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு பண்ணியிருக்கேன்.
நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, நல்லா பேசுகிறீங்க இப்போவே.
So thank you. Talk shows எல்லாம் நிறைய பேசியிருக்கேன்.
ஓகே.
ஸோ அப்படியே போகுது. அப்புறம் சப்டைட்லிங் அந்த மாதிரி ஒர்க்ஸ் பண்ணுவேன். Script discussions, script editing, proof reading அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவேன்.
நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் ப்ரொஃபஸராக பார்த்தா எனக்கு அப்படி தெரியல, அதனால தான் கேட்குறேன்.
இல்ல பார்த்தா நிறைய பேர் வந்து என்னை வந்து ஸ்ட்ரிக்டா இருக்கீங்க மேம், நீங்க உங்களை பார்த்தாலே கொஞ்சம் அப்படியே பயமா இருக்கு. இந்த எக்ஸாம் டியூட்டி, ஆமா எக்ஸாம் டியூட்டிக்கெல்லாம் போயிட்டேன்னா இன்விஜிலேஷன்ல எனக்கு ஆக்சுவலி பாதி பிரச்சனை இருக்காது.
பேசினா தெரியாது.
ஏன்னா நான் அப்படியே அப்படி முறைச்சேன்னா போதும், மேம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் போல இருக்கு. எனக்கு பிசிக்கல் அப்பியரன்ஸ் வந்து என் ப்ரொஃபஷனுக்கு நல்லா ஹெல்ப் ஆகுதுன்னு சொல்லலாம். But I am student friendly teacher. நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். எனக்கு காலேஜ் பத்தி பேசினா நான் பேசிக்கிட்டே இருப்பேன் ஒரு ஒரு மணி நேரம்.
சரி, அதுக்கு அதோட சேர்த்து நம்ம ஊறுகாவும் கற்றுப்போம்.
அப்புறம் டாக் ஷோவா மாறிடும். எஸ், நான் Cauliflower ஊறுகான்னு சொன்னோடனே முதல்ல காலிஃப்ளவர்ல இருந்து ஆரம்பிக்கணும் அப்படிலாம் நீங்க டிசைட் பண்ணாதீங்க.
ஆ ஓகே.
பாக்குறவங்களுக்கு சொல்றேன், எவ்வளோ ஈஸியா குவிக்கா முடிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
ம்
ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் வந்து நிறைய நேரம் ஆற விடணும். அதனால நம்ம எண்ணெய் தாளிப்பை ஃபர்ஸ்ட் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் will get into cauliflower.
ஓகே. ம் அதுக்கு முன்னாடி Cauliflower வந்து எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிடலாம்.
ஆமா, Cauliflower வந்துட்டு நான் உப்பு தண்ணியில, ஹாட் வாட்டர் நெசசரி கிடையாது. நிறைய பேர் ஹாட் வாட்டர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து இந்த ஊறுகாய் பண்றதுக்குன்னா ஒரு கிளீனிங் மெத்தடை சொல்றேன். உப்பு தண்ணியில வந்து வாஷ் பண்ணிட்டு நல்லா அந்த என்ன சொல்றது, டிஷ்யூ வச்சோ இல்லை டேபிள் கிளாத் வச்சு வந்து நல்லா வைப் பண்ணிட்டீங்க. ட்ரையா எவ்வளோக்கு எவ்வளோ இருக்குமோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு crispy and also long lasting அந்த ஊறுகாய் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க இந்த ஊறுகாய் செஞ்சீங்கன்னா 2 நாளுக்கு மேலே இந்த ஊறுகாய் உங்க வீட்லயே இருக்காது. ஸோ எல்லாரும் சாப்பிட்ருவீங்க. ஸோ கிறிஸ்பியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி டேபிள் கிளாத் வச்சு நம்ம வந்து இதை வைப் பண்ணி வச்சுக்கணும்.
ஓகே.
ஸோ சூடாயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ எண்ணெய் விட்டுறலாம்.
Shall we start? என்ன தேவையான அளவு,
ம்
ஏன் தேவைக்கு ஏற்ற அளவா சொல்றேன்.
ம் ஊறுகானாலே கொஞ்சம் எண்ணெய் கூட தான் வேணும்.
ஸோ
ஏன்னா அது நம்ம 2-3 நாள் வச்சுக்கணும் இல்லையா?
ஆமாம், எனக்கு என்ன வந்து எங்கள் வீட்டில் எஸ்பெஷலி ஊறுகாய் பைத்தியம்னு சொல்லுவாங்க.
அதனால அவ்வளோ பிடிக்குமா?
ஸோ எங்கள் வீட்டில் ஊறுகாய் செய்யும் போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா என்ன சேர்ப்பாங்க. ஏன்னா ரைஸ்லேயும் வந்து நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அது வந்து எந்த இதுவுமே வந்து அல்சர் வந்துடக்கூடாது.
பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் இருக்கும்.
சரி, எண்ணெய் காயட்டும். இப்போ சமையல் வந்து எப்போ கற்றுக்க ஆரம்பிச்சது நீங்கள்?
ஆக்சுவலி எங்கள் அம்மா வந்து லைக் நான் எனக்கு சின்ன வயசுல எனக்கு ஞாபகம் இருக்குது, எல்கேஜிலேருந்தே எனக்கு வந்து எங்கள் ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடியே நான் காலேஜ் போயிட்டேன்னு சொல்லலாம்.
ம் ஆ
ஸோ எங்கள் அம்மா வந்து right from the day I was born, ஒரு சின்ன கேப், ஒரு 6 to 8 months தான் எடுத்திருப்பாங்க. She was working.
ம்
So என்னன்னா அந்த செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேயே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அப்போல்லாம் லேண்ட்லைன் இருக்கும் இல்லையா, ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து ரைஸ் வச்சிருக்கேன், இது மட்டும் இந்த ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து இதை தயிர் தாளிச்சுக்கோ, அந்த மாதிரி குட்டி குட்டியா.
ம் ம் சூப்பர்.
ஸோ சின்ன வயசுலேருந்தே இந்த சின்ன சின்னதாக ஆரம்பிச்சு வந்து இப்போ வந்து யூடியூப் நிறைய விஷயம் இருக்கு. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கியூசின்ஸ் ட்ரை பண்றது, அது எல்லாரும் சேர்ந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்றது, சிலது சொதப்போ சிலது சூப்பராக வரும்.
கரெக்டு.
அது எல்லாமே அப்படியே ஒரு ஜேர்னி மாதிரி போய்கிட்டு இருக்கு.
ஓகே. இப்போ எண்ணெய் காஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, போதும்.
ம்
பூண்டு இடிச்சு வச்சிருக்கோம்.
ம்
சில பேருக்கு வந்து பூண்டு அந்த அளவுக்கு பிடிக்காது, பட் சில பேருக்கு பூண்டு எக்ஸ்ட்ரா போட்டா பிடிக்கும்.
ம்
ஸோ வந்து இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ஏத்த மாதிரி.
அது அவங்க உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ம் ம்
எனக்கு பூண்டு ரொம்ப பிடிக்கும், இருந்தாலும் நான் ஃபுல்லாக யூஸ் பண்ணல.
சரி,
சரிங்களா? ஆக்சுவலி ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிடலாமா?
ஏன்னா இந்த ஹீட்லேயே வந்து
ஓகே. அந்த பூண்டு வந்து வரும்.
கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆனால் போகணும்.
ம்
ஊறுகாய் இல்லைங்களா, ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை.
ம் ம்
நான் வந்து இந்த மாதிரி குண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். நிறைய பேர் ஊறுகானாலே நீட்ட மிளகாய் போடுவாங்க.
ம் ம்
நீங்கள் இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. This flavour will be really different. So yes, நம்ம ஒரு 5 சில்லிஸ் வச்சுருக்கோம்.
குண்டு மிளகா. ம்
நான் வச்சிருக்க இந்த கப் அளவு காலிஃப்ளவருக்கு 5 chillies will be fine.
ம்
சரிங்களா?
ஓகே.
அது ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே இந்த ஆயில் இருக்கட்டும்.
ம் அதுவும் ஆஃப் பண்ணிட்டே மிளகா போட்டால் போதும் நாம.
ஆமாம், ஆஃப் பண்ணிட்டு போட்டால் போதும். இது ஆக்சுவலி எங்கள் அம்மாவோட டிப்பு.
சரி. ம் ம்
எனக்கு நான் கேட்பேன், என்ன நீ கேஸ் சேவ் பண்றோங்கிறதுக்காக பண்றீ?
ம்
இல்ல, அந்த கடாயோட சூட்லயே வந்து ஸ்லோ குக் ஆகும், அது ஒரு ஃப்ளேவர் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
மிளகா வறுப்பு. ம் ம் சரி.
சரி, இதை நம்ம சைடில் எடுத்து வச்சுட்டு cauliflower preparation work start பண்ணிடலாம்.
okay. ஒரு பெரிய பவுல் எடுத்தாச்சு.
பவுலில் நான் எடுத்துருக்கிற அளவு cauliflower, ஒரு அரை காலிஃப்ளவர்னு சொல்லிக்கலாம்.
ம் ம்
இவ்வளோ சைஸ் காலிஃப்ளவரில் ஒரு அரை cauliflower.
ம்
சரிங்களா? சைஸ் வேணா பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா it will be nice, க்ரன்ச்சியாக இருக்கும். நீங்கள் ஒரு பீஸ் இப்போ சர்வ் பண்ணும்போது ஒரு பீஸ் இல்லை 2 பீஸ் எடுத்து வைக்கும்போது பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா அந்த மசாலா உள்ளே இறங்காது.
சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். ம் ம்
So this will be fine. Cauliflower போட்டதுக்கப்புறமா சில்லி பவுடர் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம் இந்த கேல்குலேஷனுக்கு.
ம் ம் ம்
1 2 3.
ஓகே.
இதுவும் என்ன சொல்றது, ஒரு பின் குறிப்பு, தேவையான அளவு.
ம்
ஏன்னா சில பேருக்கு காரம் ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஸோ உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி you can alter it. அப்புறம் சும்மா ஒரு பிஞ்ச் ஆஃப் டர்மரிக் பவுடர், ஒரு ஃப்ளேவருக்காக தான்.
ம் ஓகே.
அப்புறம் ஒரு ஹாஃப் ஸ்பூன் விட கொஞ்சம் கம்மியாக, அது வந்து நல்லா அரோமா தரும்.
பெருங்காயப்பொடி. ம் ம் ம்
ஸோ வந்து பெருங்காயம் எக்ஸ்ட்ரா போட்டாலும் it is not fault.
பூண்டு
பூண்டு வந்து நம்ம இடிச்சு வச்சிருந்த பூண்டே கூட ஆட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு அந்த ஃபுல்லாக அந்த பூண்டு வந்து முழு பல்லா போடுறது பிடிக்கும்.
பிடிக்கும்.
அந்த ஊர்னாலும் அது நல்லா டேஸ்ட் தரும் அப்படிங்க. எங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி பிடிக்குங்கிறதால நாங்கள் இதை ப்ரிஃபர் பண்ணுறோம்.
ம்
சால்ட் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம் ஓகே.
உப்பு போட்டதுக்கு அப்புறமா லெமன் ஜூஸ். இந்த லெமன் ஜூஸ் தான் இப்போ வந்து இந்த கிளைமேக்ஸ் ஹீரோ அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். ஏன்னா வந்து யூஸ்வலாக இந்த லெமன் ஊறுகாய் இல்லாட்டி மாங்காய் ஊறுகாயில அதுல இல்லாத ஒரு புளிப்பா அப்படின்வீங்க.
ம்.
Cauliflower ஊறுகாய் அந்த லெமனோட அந்த டேங்கி டேஸ்ட்டை மிக்ஸ் ஆகும்போது ஒரு வேற லெவல் ஃப்ளேவர் வரும்.
அது நல்லாயிருக்கும். அந்த உப்பு, அந்த புளிப்பு உப்போட சேர்ந்து வரும்போது டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லாமே பைண்ட் ஆயிட்டு.
அந்த cauliflower find ஆகிருக்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும்.
So yes, exactly 2 spoons of lemon juice
okay. இப்போ இதை மிக்ஸ் பண்ணுறோமா?
நல்லா ஒரு மிக்சிங் ஸ்பூன்ல ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. அதாவது அந்த உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் அதோட மிக்ஸ் ஆகணும் காலிஃப்ளவரோட.
ஆமா, எல்லாம் அந்த ஃப்ளேவரும் லெமன் ஜூஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகணும்.
ம். ம்.
ஆக்சுவலி நான் கிரியேட்டிவா யோசிச்சு இந்த நோ பாயில் நோ ஆயில் அப்படிலாம் ஏதாவது சொல்லலான்னு பார்த்தேன்.
ம்.
என்னன்னா நம்ம ஆயிலே பாயில் பண்ணியிருக்கோம்.
ஆனால் வந்து நம்ம ஆயில் வந்து பாயில் பண்ணியிருக்கோம்.
அதனால என்னன்னா, ஏன்னா எல்லாரும் சொல்றாங்களே ட்ரெண்டா இருக்குமே அப்படின்னு நினைச்சேன். சரி, அதிக பிரசங்கித்தனமா பண்ணாம அந்த எண்ணெய் வந்து நல்லா ஆறிடணும். ஏன்னா துளி கூட அந்த ஹீட் இருக்கக்கூடாது.
ஆறி இருக்கு. ம்.
ஏன்னா வந்து இந்த Cauliflower பாயில் ஆகுற அந்த கன்சிஸ்டன்சிக்கு விடவே கூடாது. அந்த கிரன்ச்சினஸ் போயிடும்.
ம். Okay okay.
ஹீட்டான ஆயில் ஊற்றணும்னா அந்த கிரன்ச்சினஸ் போயிட்டு ஒரு மாதிரி சாகி ஆயிரும்.
ம்.
You will not have the feeling of அந்த என்ன ஊறுகாய் சாப்பிட்ற ஃபீலே இருக்காது.
ம். ம். ம்.
ஏதோ ஒரு தொக்கு துவையல் மாதிரி ஆயிரும்.
ம். ம்.
ஸோ ஃபுல்லாக ஆறிடுச்சான்னு பார்க்கலாம். எஸ், ஆறிடுச்சு.
ம்.
ஸோ அப்படியே ஃபுல்லாக
ஓகே. விட்டுறலாமா? ம். அவ்வளோதான்.
ஓகே.
முக்கியமாக வந்து இதில் எண்ணெய் காஞ்சிருக்கணும், ஆறியும் இருக்கணும் மிக்ஸ் பண்ணும்போது.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் ரொம்ப முக்கியம்.
என்ன ஏன் நம்ம அதை காய வைக்கிறோம்னா அந்த ரெட் சில்லி கொஞ்சம் லைட்டாக அந்த ஒரு ஃப்ளேவருக்காகவும் அண்ட் பூண்டு ஆஸ் யூஷுவல் கொஞ்சம் அது குக் ஆயிருந்தா நல்லா இருக்கும்ல, அது ஒரு கிரன்ச்சி ஃபீல் தரும்.
ம். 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 ஓகே.
பச்சை பூண்டும் ஆட் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ ரெண்டுமே உங்களுக்கு சாப்பிடும்போது அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஃப்ளேவர்ஸ் இருக்கும்.
ம்.
அண்ட் எனக்கு ஒரு தட்டு அந்த சூடான ஒரு சோறு இருந்தால் மட்டும் போதும், கடகடன்னு இறங்கிடும் அந்த ஊறுகாய்.
இப்போ இந்த Cauliflower வந்து இது ராவா தானே இருக்கும்? ஆ.
ஆமா, ராவாக தான் இருக்கும். நீங்க ஒரு half an hour to 40 minutes இதை வந்து அப்படி வெட்டிட்டு சாப்பிட்டீங்கன்னா கிரன்ச்சியா இருக்கும்.
ஆ.
அந்த மசாலா நல்லா இறங்கிருக்கும்.
ஓகே. அப்போ நல்லாயிருக்கும்.
எஸ், அமேசிங்கா இருக்கும்.
சரி. இப்போ நீங்கள் இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் அப்படிங்கிறதுனால உங்ககிட்ட கேட்குறேன். இப்போ இங்கிலீஷ் பேசுறதுக்கு நிறைய பேருக்கு ஆக்சுவலாக தெரியும், ஆனால் ஒரு பயம் இருக்கும், நம்ம தப்பாக பேசுருவோமோ, இந்த கிராமர் மிஸ்டேக்லாம் பார்ப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி எப்படி வந்து அவங்க அதுலேருந்து வெளியில் வருது? புரியும், பேசுறதெல்லாம் புரியும், எழுதுறது புரியும், எல்லாம் புரியும். ஆனால் பேசுறதுக்கு ஒரு பயம் இருக்கும்.
அந்த ஹெசிடன்ஸ், அந்த ஃப்ளூயன்சில ஒரு டவுட், செல்ஃப் டவுட் இருந்துட்டே இருக்கும்.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
அது ஆக்சுவலி நான் வந்து ஒரு இங்கிலீஷ் ப்ரொஃபஸரா இருந்துட்டு இதை சொல்லாமன்னு தெரியல.
<laughs>
English is just in language, ஓகேங்களா?
ம்.
அதாவது நம்ம வந்து வெரி ஃபியூ ஸ்டடி லிட்ரேச்சர், சரிங்களா?
ம்.
அந்த இலக்கணம் இலக்கியம்னு எது எடுத்தாலும் எல்லா மொழியிலுமே எல்லாருமே வெல்வெஸ்டா இருக்காங்கன்னா கிடையாது.
ஆமாம்.
தமிழுமே இப்போ நல்லா பேசுறோம்.
ம்.
உங்களுக்கு எல்லா இவங்க புலவர்களுக்கும் தெரியுமா, இவங்க தெரியுமா அப்படின்னா see that's doubt only.
இலக்கணமும் தெரியுது. தெரியாது.
So இப்போ தமிழ் எப்படி பேசுறோம் அப்படின்னா சின்ன வயசுல இருந்து ஹேபிட், நிறைய பேர்கிட்ட பேசுறோம்.
ஆமா.
அப்படி இந்த சின்ன குழந்தைங்களாம் சொல்லுவாங்களே, நான் வந்து நாளைக்கே சாப்பிட்டேன், அது எப்படி கரெக்ட் பண்றாங்க அப்படின்னா யாராவது சொல்லி சொல்லி அந்த மாதிரி பண்ணும்.
ம். ஆமா. ஆ. ஆமா.
நம்மளுக்கு அதுக்கான பாசிபிலிட்டி கம்மியா இருக்கும். இன்னொன்னு மதர் டங் இன்ஃப்ளூயன்ஸ்.
ம்.
நீங்க நம்ம இப்ப சென்னையில ஒரு இங்கிலீஷ் வந்து ஒரு விதமா இருக்கும்.
ம்.
நீங்க அப்படியே இங்க இருந்து மும்பைக்கு போங்களேன், அவங்க ஹிந்தி பேசுறவங்க இங்கிலீஷ் டிஃப்ரெண்டா இருக்கும்ல.
அங்க வேற.
ஸோ நம்ம பேசுறது எல்லாமே அந்த மதர் டங் இன்ஃப்ளூயன்ஸும் இருக்கும். கான்ஃபிடன்ஸ் வந்து நீங்க என்ன ஆனாலும் அந்த ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கணும். அது ஆக்சுவலி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தப்புன்னுவாங்க.
ம். ம்.
ஆனா உங்களை நீங்க ஒரு இடத்துல ப்ரெசென்ட் பண்ணிக்க போறீங்க, ஒரு குரூப் டிஸ்கஷனா இருக்கட்டும், ஒரு ஆஃபீஸ் அட்மாஸ்பியரா இருக்கட்டும், இல்ல ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஒரு ஸ்டேஜ்லயா இருக்கட்டும்னா, have that superiority complex.
ம். ம்.
நான் தான் இன்னைக்கு ராஜா, நான் தான் இன்னைக்கு ராணி, என்னை விட யாருமே இங்க பெஸ்ட் கிடையாது.
ம். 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 ம்.
அந்த கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் படிப்படியே ஏத்துனீங்கனால எந்த சைனீஸ் எல்லாம் நம்ம அசால்ட்டா பேசலாம்.
ஆமா.
ஒரு வாரத்துல இந்த ஹிந்தி புக் வச்சிருப்பாங்க, 30 நாள் ஹிந்தி மாதிரி.
ம். அது மாதிரி படிச்சுக்கலாம்.
அந்த மாதிரி எந்த லாங்குவேஜ் வந்து அந்த கன்சிஸ்டன்சி லவ்வோட படிச்சீங்கன்னா it is very easy.
ரொம்ப சூப்பரா வந்திருக்கு Cauliflower ஊறுகாய். பிளேட்டிங் பண்ணிடலாமா?
Sure.
ஒரு நல்ல ஒரு தயிர் சாதத்தோட சாப்பிடும்போது செம்மையா இருக்கும்.
ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும்.
நீங்க சொன்ன மாதிரி அந்த பூண்டோட வாசனை எல்லாம் நல்லா வருது. Cauliflower ஊறுகாய் செய்முறை. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் நல்லெண்ணெய் விட்டு அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு இடித்து வச்சிருக்கிற பூண்டையும் சேர்த்துட்டு வரமிளகாயும் சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதை ஓரமாக எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா Cauliflower, அதை ஒரு பவுலில் மாற்றிட்டு வரமிளகா பொடி சேர்த்தணும். அப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காய பொடி, கொஞ்சம் உப்பு, லெமன் ஜூஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நல்லெண்ணெயில் வந்து பூண்டும் வரமிளகாயும் வந்து போட்டு பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அந்த எண்ணெயும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுடைய Cauliflower ஊறுகாய் ரெடி. எங்கள் ஷோக்கு வந்து நல்லா சூப்பராக ஒரு Cauliflower ஊறுகாய் சிம்பிளாக பண்ணி காமிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. உங்களுக்கு வந்து டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ஒரு gift.
So sweet, thank you. Actually நான் தான் thank பண்ணணும், உங்களுக்கு மட்டும் இல்லாமல் சேனலுக்குமே நம்ம Jaya TVக்குமே thank பண்ணணும். And also the entire team. So thanks for welcoming me. என்னோட சமையல் திறன்லாம் வந்து இந்த வெளி உலகத்துக்கு காட்டுறதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you, thank you so much. ஏன்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப சிம்பிளான ஒரு ஊறுகாய். அது வந்து அந்த சாதத்தோடு சாப்பிட்டு பார்க்கும்போது தான் அவங்களுக்கும் அந்த டேஸ்ட் தெரியும்.
சாதம் மட்டும் இல்லை, உங்க கிச்சடியோடையும் நீங்க வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்றது என் ஆசை.
இன்னைக்கு நம்ம வந்து Weightloss கிச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தொட்டுக்கிற மாதிரி Cauliflower ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். ரெண்டுத்தையுமே வந்து டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்க. என்னடா புதுசாக இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. Weightloss பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி கிச்சடி பண்ணி பார்க்கலாம். அதில் நான் வந்து கோதுமை ரவை போட்டேன். உங்களுக்கு வேண்டாம் அந்த கோதுமை ரவை எனக்கு பிடிக்கல அப்படின்னு நினச்சா நீங்கள் ரெண்டே ரெண்டு டீஸ்பூனோ இல்லை 2 டேபிள் ஸ்பூனோ நீங்கள் வந்து ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த Cauliflower அவங்க சொன்ன மாதிரி நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அது ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நல்ல ஒரு சுடசாதத்தில் நல்லெண்ணெய் விடணும்னு அவசியம் இல்லை, நிறையா அவங்களே விட்டுருக்காங்க. வேணும்னா நீங்கள் கொஞ்சம் நல்லெண்ணெயும் விட்டு இந்த Cauliflower ஊறுகாயும் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்க. நான் அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் சித்ரா முரளி. நன்றி, வணக்கம். இது மிஸ்டர் கோல்ட் கடலெண்ணெய் வழங்கும் rasika rusika.